என் தங்கச்சி இப்படி பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க.
டே அண்ணா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா.
என்ன? ஏன் என்னாச்சு?
நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டா.
என்ன என்ன கஷ்டப்படுத்தின?
இல்லைடா, சின்ன வயசுல நான் உன்னை என் கையால் எவ்வளோ அடி அடிச்சிருப்பேன், என் காலால் எவ்வளோ மிதி மிதிச்சிருப்பேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா.
சரி விடுமா, அண்ணன் நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், ஃபீல் பண்ணாத.
இல்லைடா, என் மனசு உரு உரு உருன்னு உறுத்துதுடா.
ஐயோ என் பாத்துக்கார தங்கச்சி அழுவாத மாணி, என் சட்டை ஃபுல்லாக மூக்கு சளி ஆகிட்டாலே.
இங்க ஒருத்தி ஃபீல் பண்ணி எழுதுன்னு இருக்கிற, உனக்கு உன் சட்டை தான் முக்கியமாடா?
இது சட்டை இல்லை தங்கச்சி, பனின்னு.
பின்ன?
இங்கே பாரு தங்கச்சி, அண்ணன் எதுவும் நான் ஃபீல் பண்ணல, எதுவும் நினச்சிக்கல, நீ விடு சரியா?
இல்லடா, இனிமேல் நான் உனக்கு விசுவாசமா இருப்பேன்டா.
என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு மனசா? தங்க
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
விசுவாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு குசுவாசமா இருக்கா. சை.